வானூர்தி நடுவில் இவர் வரும் வழியில் நடுவில் இவர் வந்தாலும் இடது வலமாக இரண்டு உலங்கு வானூர்தி வந்திருக்குது. அரை நிமிடங்களில் மிஸ் ஆனதாக சொல்கின்றார்கள். ஈரான் அதிபரின் மரணத்திலும் ஒரு உள்வீட்டு சதி இருக்கலாமாக என்ற ஒரு வலுவான சந்தேகம் எங்களுக்கு இந்த தமிழ்நாடு தொட்டு எங்களுக்கு அது ஊடகங்கள் மத்தியில் இருக்கின்றது. அந்த விபத்தை செய்தவர்கள் அங்கு முகாமிட்டு இருந்துதான் இதை கைப்பற்ற வேண்டும். ஆனால் இரண்டு விமானங்கள் சுற்றி சுற்றி அங்கிட்டு அவங்க தேடி அவங்களுக்கு ஒரு சேச்சிங் பண்ணியிருப்பதால் வெளி விமானங்கள் வர்ற வாய்ப்பே இல்லை. இந்த இரண்டு விமானத்தில் சென்றவர்களால் ரைசி அவர்களும் பொடி ஒரு துண்டு கூட கிடைக்கல. அங்க யாருமே இல்லை. பொதுவா சொல்ல போனால் எல்லாம் எரிக்கப்பட்டது, ஒருத்தரும் காண்பிக்கல, எடுத்து மூடியாச்சு. ஈச்சம்பழத்துக்கு விற்கக்கூடிய இரும்பு தானே. அறுபது ஐம்பது வயசு கொண்ட ஒரு அது அது ஒரு உலங்கு வானூர்தி. அது ஈச்சம்பழத்துக்கு விலை குறி விற்கக்கூடிய ஒரு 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 வாகனம். இல்லைன்னா எங்கட பார்வையில் நான் சிஐஏ இப்ப குற்றம் சொல்ல மாட்டேன். இந்த கொமேனியின் மகன் மொஜாபெத் தான் செய்திருக்கலாமா என்ற சந்தேகம் உலக பரவங்கள் ஒரு லேசர் தாக்குதல் செய்திருக்கலாம் என்று. லேசர் தாக்குதல் என்பது மிக மிக அதிகமான நவீன கண்டுபிடிப்பு. கண்ணு கட்டாத தூரம் வரையும் அது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் எம் எம் நிலாம்டீன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
ஈரான் ஜனாதிபதியின் மரணத்தில் இன்னுமே பல்வேறுபட்ட மர்மங்கள் தொடர்கிறது. அத்துடன் ஈரான் அதிபரின் மரணத்தில் பின்னர் வெளியிடப்பட்ட கருத்துக்களிலும் பல்வேறுபட்ட சந்தேகம் இருக்கின்றது. உலங்கு வானூர்தியின் தன்மை தொடர்பிலும் சந்தேகம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இன்று வரையும் கண்டுபிடிக்கப்படாத பல மர்மங்கள் அந்த உலங்கு வானூர்தியில் இருக்கின்றது. இவை உங்களுடைய பார்வையில் உண்மையான ஒரு விபத்தாக பார்க்கிறீர்களா, அல்லது இதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் உங்களுக்கு உள்ளதா?
இது நிறைய நாங்கள் இதை இதை நாங்கள் ஒரு இது ஒரு திட்டமிட்ட சதியாகவே பார்க்கின்றோம். ஏனெனில் கடந்த காலங்களில் அமெரிக்கா சிஐஏ எடுத்துக்கொண்டால் இன்னும் மர்மம் பல மரணங்கள் இருக்கின்றது. அந்த மரணத்தின் வரிசையில் நாங்கள் பார்க்க போனால் பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் ஜியாவுல் ஹக், அது சிஐஏ செய்யப்பட்டது. சாட்சிகளும் ஆதாரங்களும் இல்லை. கடைசி அண்மையில நடந்த அண்மைன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு புரட்சி ஏற்படுத்திய சம்பவம் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி கொலையிலும் சிஐஏ முற்று முழுதாக இருக்கிறது. புலிகளின் புலிகளால் விரட்டப்பட்ட அல்லது புலிகளிலிருந்து விலகிய குரூப்புகள் பயன்படுத்தப்பட்டாலும் அதுவும் சிஐஏ. இப்ப இந்த இந்த விடயத்தில் ஈரான் அதிபர் விடயத்தில் மொசாட்லையும் சந்தேகம் இருக்கின்றது, சிஐஏலையும் சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் இந்த இந்த உலங்கு வானூர்தி நடுவில் இவர் வரும் வழியில் நடுவில் இவர் வந்தாலும் இடது பலமாக இரண்டு உலங்கு வானூர்தி வந்திருக்குது. அரை நிமிடங்களில் மிஸ் ஆனதாக சொல்லுகின்றார்கள். அந்த அரை நிமிடங்களில் மிஸ் ஆன விமானத்தை இவர்கள் கண்டுபிடிக்கவில்லை என்றும் அவருடன் பயணித்த ஒரு அவர் இந்த அவரின் பாதுகாப்பு பிரதானி சொல்லுகின்றார். இதே போன்ற ஒரு சம்பவம் தான் இலங்கையிலும் இரண்டாயிரம் ஆண்டு இன்றைக்கு இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் மரணத்திலும் இதே விடயங்கள் தான். அரநாயக்கா பகுதியில் ரொக் மலையகன் அரநாயக்கா மலை மலை பகுதிகள் தான் அதுவும் திட்டமிடப்பட்டாக அதுவும் நடந்தது. ஏனென்றால் அது நடந்து முக்கால் மணி நேரத்துக்குள் ஆஹ் முக்கியமான நபர்கள் விமானத்திலோ அல்லது போலீஸ் ஊடாகவோ அந்த கருப்பு பெட்டியை கைப்பற்றி விட்டார்கள். கருப்பு பெட்டி ஒன்று, அதாவது ஒவ்வொரு விமானங்களும் இரண்டு, அதாவது இந்த ஒலங்கு வானூர்திகளும் இரண்டு விதமான கருப்பு பெட்டி இருக்கிறது. டிரான்ஸ்பாண்டர் ஒன்று இருக்கும், வாய்ஸ் ரெக்கார்டர், அதிலேயும் அது தனியாகவும் இருக்கலாம், இரண்டாகவும் இருக்கலாம். அந்த அஸ்ரப்ட விமானத்திலும் அந்த இரண்டுமே இல்லை. அந்த இரண்டு அந்த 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 இரண்டு பொருட்களும் மாயமாக மறைக்கப்பட்டு விட்டது. அது ஒரு புறம். அந்த விசாரணையிலும் ஒரு நூத்தி ஐம்பது பேப்பர்ஸ் மட்டுக்கு மறைக்கப்பட்டு விட்டது. இரண்டு சம்பவங்களும் ஒரே மலை போன்ற பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. இது சந்தேகத்தை இந்த உள்வீட்டு சதி, அது அஷ்ரபில் மரணத்தில் ஒரு உள்வீட்டு சதி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்றுதான் இந்த ஈரான் அதிபரின் மரணத்திலும் ஒரு உள்வீட்டு சதி இருக்கலாமாக என்ற ஒரு வலுவான சந்தேகம் எங்களுக்கு இந்த தமிழ்நாடு தொட்டு எங்களுக்கு அது ஊடகர்கள் மத்தியில் இருக்கின்றது. நாங்கள் நேற்று ஒரு தமிழக ஊடகம் ஒரு ஆய்வாளர் பேசிக்கொண்டோம், அவரும் அதைத்தான் சொல்லுகின்றார். உள்வீட்டு சதி, உள்வீட்டு சதி என்று வருகின்ற போது தற்போதைய சுப்ரீம் லீடர் கொமைனி அவர்களின் புதல்வர் இருக்கின்றார், சையத் மொஜாடபல் ஹுசைனி கொமைனி. அவர்தான் இந்த அடுத்த இடத்துக்கு வரப்போகின்றார். என இந்த சந்தேகம் வலுவட இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. அடுத்த மாதம் தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தல் நேரத்தில் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றது என்பது அது யதார்த்தமாக இருந்தாலும் கூட அது திட்டமிடப்பட்ட சதியாக இருக்கின்றது. இந்த சதியில் இந்த நாங்க சொல்லுகின்ற இந்த மொஜாடபல் ஹுசைனி சம்பந்தப்பட்டிருக்கின்றாரா, மொஷாட் சந்தேகப்பட்டிருக்கின்ற மொஷாட் வருகின்றதா, சிஐஏ வருகின்றன சந்தேகம் வலுவாக இருக்கின்றது. ஆனா என்னுடைய பார்வையில் பார்க்க போனால் இந்த வாய்ஸ் ரெக்கார்டர், இந்த இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் இல்லை, கருப்பு பெட்டி, நம்முடைய பாசையில் சொல்ல போல பிளாக் பாக்ஸ், இந்த கருப்பு பெட்டி இல்லை என்கின்ற போது இது நிச்சயமாக ஒரு உள்வீட்டு சதியாகவே இருக்கின்றது. இந்த விபத்து நடைபெற்ற, அதாவது இந்த விபத்து நடைபெற்றால் அந்த விபத்து நடைபெற்ற இடத்தில் அந்த விபத்தை செய்தவர்கள் அங்கு முகாமிட்டு இருந்துதான் இதை கைப்பற்ற வேண்டும். ஆனால் இரண்டு விமானங்கள் சுற்றி சுற்றி அங்கிட்டு அவங்க தேடி அவங்களை ஒரு சேச்சிங் பண்ணியிருப்பதால் வெளி விமானங்கள் வர்ற வாய்ப்பே இல்லை. இந்த இரண்டு விமானத்தில் சென்றவர்களால் தான் இது நடைபெற்ற ஒன்று. அதற்குள்ளுக்குள் ஒரு இப்ப அஸ்ரப் விமானத்தில் அங்கு ஒரு ஒரு டைம் பாம் பொருத்தப்பட்டிருக்கின்றது, அது வேறு விதமான சம்பவம்.
இந்த விமானத்திலும் ரைஸ் அவர்கள் பயணித்த விமானத்திலும் ஏதோ ஒரு கருவி அது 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 கூட போனவர்களாகவும் இருக்கலாம், அல்லது இந்த இரண்டு விமானத்தில் சென்ற யாராவது வைக்க வாய்ப்பினால் பாதுகாப்பு அதிகாரிகள் தான் வந்திருக்கிறார் என்கின்ற போது அதில் அது மற்றவர்கள் அதில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என்றால் அந்த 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 டேம் திறப்பதற்கான அதிகாரிகள் போனால் இந்த விமானங்கள் மூன்றும் இந்த உலங்கு வானூர்தி மூன்றும் அந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் கட்டுப்பாடு தான் இருக்கும். அப்ப அவர்கள் திட்டமிட்டு இந்த விமானத்தில் ஏதாவது இந்த உலங்கு வானூர்தியில் ஏதாவது வெடிப்பு வெடிபொருள் ஒன்றை வைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்கின்றதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
அப்படியான ஒரு பலவீனமான ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டுகளோட ஈரானுடைய ஜனாதிபதியின் பயணம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அவருடைய பயணத்தின் முன்னர் அதுக்குரிய பரிசோதனைகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கும் அல்லவா? இயல்பாக அவர் செல்லக்கூடிய ஒரு பயணமாக அது இருந்திருக்காது தானே? அப்படி இருக்கின்ற போது உங்களுடைய கருத்து அதில் சாத்தியப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
அதிகமான சாத்தியம். ஏன்னால் இந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த அதாவது நான் நினைக்கின்ற இந்த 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 மிஞ்சி இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற இரண்டு உலங்கு வானூர் இந்த அந்த வானூர் அந்த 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 வானூர் இருக்கின்ற உளவு அந்த அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் நிச்சயமாக இந்த மொஜாட் ஹொசைனின் கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். திட்டமிடப்பட்ட சதி, அது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் அடுத்து ஆணித்தரமாக சொல்லுவோம், இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி. ஆனால் என்னுடைய பார்வையில் பார்க்க போனால் இந்த மொசாட் ஹொசைனி முதலாவது சந்தேகமாக வருகின்றார், இரண்டாவது மூன்றாவது தான் இந்த சிஐ மொசாட்டும் வருகின்றது. ஏனெனில் அஷ்ரப் விமானம் அதே போன்றுதான் கட்டுநாயக்கா விமானத்தில் இருந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் சொல்லுகின்றார், நாங்கள் இன்னும் சொற்ப வேளையில் பனிமூட்டமாக இருக்கின்றது, இன்னும் சொற்ப வேளையில் நாங்கள் அம்பாறையை அடைந்து விடுவோம் என்று பதியப்பட்டிருக்கின்றது. அந்த ரெக்கார்ட் கட்டுநாயக்கால் இருக்கின்றது. அவர் அப்ப ஒரு விமானம் ஒன்று அந்த டெஹ்ரானிலிருந்து கிளம்பி மீண்டும் டெஹ்ரான் ரிட்டர்ன் வரும் வரைக்கும் அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் இருக்கும். அந்த கருவி இல்லை என்றால் நிச்சயமாக இது உள்விட்டு சரியே. விமானத்தை எல்லாம் செக் பண்ண அவங்க செக் பண்ண தான் போயிருப்பாங்க. அதே நேரம் இந்த இந்த ஈரான் விடயத்தில் இந்த நாட்டுக்குள்ளேயே மிகவும் ஒரு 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 லூசான பாதுகாப்பு விடயம் அங்கு இருக்கின்றது. எனில் அவங்களை மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஐந்து ஆறு விஞ்ஞானிகளை கூட அங்க போட்டு தள்ளிய சம்பவம் ஈரானுக்குள் இருக்கின்றது. ஈரானுக்குள் எட்டாப்பர்கள் மிக அதிகம். இந்த இந்த பணம் கொடுத்து விலைக்கு வாங்கக்கூடிய உளவாளிகளும் இந்த இந்த மாதிரி ஆட்களும் மிக அதிகமாக இருக்கின்றன. உலகத்திலே மிக அதிகமானவர்கள். என்னால் இந்த காற்று புகாத இடங்களில் கூட இந்த மாதிரி விடயங்களில் மொசாட் நுழைவதில் புகழ் பெற்றவர்கள். அது உலக வரம்பில் தெரியப்படும். எனவே நிச்சயமாக இது நாங்கள் வேறு கோணத்தில் பார்க்க போனால், இலங்கை அரசியலில் பார்க்க போனால் அஷ்ரப்பட மரணம் இலங்கை இராணுவத்துக்கு தெரியும், செஞ்சது வேறு அணி என்றாலும் தெரியும். அப்படியானால் மொசாட் மொசாட் சில போல மொசாட்டு மொஜா பெற்ற இந்த ஹுசைனின் சேர்ந்தும் செய்திருக்கலாம். ஏன்னா கொலை ஒன்று செய்ய வேண்டும் என்றால் எதிரியும் எதிரி நண்பன் ஆகுவார்கள். எனவே எவ்வளவுதான் விமானம் செக் பண்ணப்பட்டாலும் அந்த பாதுகாப்பு உயர் அதிகாரிகள் என்கின்ற போது அது யாரும் யாரையும் கவனிச்சு கொள்ள மாட்டாங்க. டேம் ஓப்பனுக்கு முழுது பேரும் போயிருப்பாங்க. அந்த அதிகாரிகள் அதிபர் ரைசியாக்கள் போற நேரம் பார்த்து டைம் செட் பண்ணி வச்சிருந்தால் நிச்சயமாக அது வானத்தில் வெடித்திருக்கும். வெடித்தால் அது அந்த சரியாக டைம் செட் பண்ணி இந்த மலை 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 பாருங்கள். இப்ப டயானாவின் இறப்பு டெல்லமிமாவுக்குள்ள அவர் ஒரு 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 முக்கால் மணி நேரமாக அந்த அந்த அவங்க அந்த எடுத்து செல்லும்போது அவரோட உசுறு இருக்குது, டயானாவின் உசுறு இருக்கின்றது. ஆனால் இந்த பிரான்ஸ் உளவு படையின் திட்டம் என்னவென்றால் அவர் அவரை எடுத்து செல்லுகின்ற பாதைகள் கொஞ்சம் இந்த மோசமான பாதை, டேமேஜ் உள்ள பாதையாக இருக்கணும். ஏனென்றால் அந்த டைம் பேஸ் இந்த பேஸ் பண்ணுகின்ற போது அவர் உயிர் அந்த வீதியிலே மடிய வேண்டும். இங்கும் இங்கும் திட்டமிடப்பட்ட பகுதி என்பது செங்குத்தான மலைப்பகுதி என்பது பத்து மணி நேரமாக அவர் உசிர் ஊசலாடி இருக்கின்றது. அப்படியான நேரங்கள் அவர் கைப்பற்றப்பட்ட ஒரு சுமார் ஆறு மணி நேரம் ஐந்து மணி நேரங்கள் கூட அவர் அந்த காயப்பட்ட உசிர் எடுக்கப்பட்டால் தெஹ்ரான் கொண்டு அவரை காப்பாற்றி இருக்கலாம். இங்கு இங்கு திட்டம் என்னவென்றால் நிச்சயமா அவர் உயிரோடு வரக்கூடாது, பொடியாகத்தான் வர வேண்டும் நன்றாகவே திட்டமிடப்பட்டு செங்குத்தான ஏரியாவு தான் இங்கு புனை அந்த செய்யப்பட்டிருக்கு. அதே போன்றுதான் இப்ப இவர் போற இந்த அஷ்ரப் போன பாதை கூட அரநாயக்க, அது ஒரு மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்துக்கு போறதுக்கு டைம் எடுத்துச்சு, டூ ஹவர்ஸ் கிட்ட எடுத்துச்சு. அதே போன்றுதான் இந்த எனவே திட்டமிடப்பட்ட சதியாகவே நாங்கள் ஆணித்தனமாக பார்க்கின்றோம்.
உலங்கு வானூர்தி விபத்தை அவதானித்ததன் அடிப்படையில் அவர்களுடைய உடலங்கள் கிடைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஒரு இஞ்சி கூட நல்ல கேள்வி அது. அஷ்ரப்பட பொடி கூட ஒன்றும் கிடைக்கல. பொலித்தீன் பையில ஒரு பன்னெண்டு பேர் போனாங்க. இங்க ரைஸ்ர பொடி ஒன்பது பேர், அங்கிட்டு அஷ்ரப்பட பன்னெண்டு பேர் போனா அந்த பன்னெண்டு பேர்ல இருந்து ஒரே ஒரு கையோ காலை புறக்கி தான் அஷ்ரப் என்று காட்டினாங்க. அஷ்ரப்படையும் ஒரு துண்டு மிஞ்சல. அதே போன்றுதான் இந்த ரைசி அவர்களும் பொடியும் ஒரு துண்டு கூட கிடைக்கல. அங்க யாருமே இல்லை. பொதுவா சொல்ல போனால் எல்லாம் எரிக்கப்பட்டது, ஒருத்தரும் காண்பிக்கல, எடுத்து மூடியாச்சு வச்சுக்கிட்டு இதுதான் பொடி என்றுதான் அங்க தானம் செய்யப்பட்டிருக்குது. ஏனெனில் ரைசி அதாவது இந்த மரணம், நான் என்னுடைய பார்வையில் சொல்ல போனால் மனித உரிமைகள் மீட மீறப்படுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இது ஒரு இது ஒரு எல்லோரும் இதை என்னை மோசமாக பார்க்கலாம், என்னடா இது இறைவன் ஏற்பாடு என்றாலும் கூட இது ஒரு முட்டாள்தனமான பிரயாணம் என்று நான் சொல்ல. என்னெனில் அவர் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ், ஒரு பிரதம நீதியரசு, சட்டம் அதிபர் என்று சட்டத்தை கரைச்சி குடிச்சவர் போன்று ஈரான் ஆட்சியில் இருந்து இருக்கின்றார். அப்படியான ஒருவர் தன்னை சுற்றி நடக்கின்ற உள்நாட்டு சதி கூட அவருக்கு நினைக்கிறதுக்கு வாய்ப்பில்லாம போய் போயினால் அது ஒரு முட்டாள். அது இந்த மாதிரியான ஒரு இந்த அந்த இந்த தண்ணி டேம் துறக்க, இந்த மாதிரி உமா உமாவோய துறக்க எல்லாம் ஒரு படையெடுத்துட்டு ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இவர் வர வேண்டிய தேவையும் கிடையாது.
அதில் தான் அதில் தான் இன்னும் ஒரு வினா இருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதி ரைசி அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலையை திறப்பதற்காகவே அவர் அன்று அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதே போன்றுதான் அவர் உமாஓயா திட்டத்தையும் திறப்பதற்கு இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இவ்வாறான ஒரு உலகத்திலே மிகவும் ஒரு பதற்றம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. ஈரான் தொடர்பில் ஆங்காங்கே கடுமையான எதிர்ப்புகள் எல்லாம் கிளம்பிக் கொண்டிருக்கின்ற போது இவர் இவர் இயல்பாக இரண்டு விடயங்களையும் தன்னை இணைத்துக் கொண்டமையானது என்ன விடயத்தை கூற வருகின்றார், அல்லது அவருடைய அந்த ப பயணமானது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்ல, நான் அந்த பயணத்தை நான் ஒருபோதும் சரின்னு சொல்ல மாட்டேன். என்னென்றால் ஈரான் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக அமெரிக்காவினால் ஒரு ஒரு ஒதுக்கப்பட்ட ஓரங்காட்டப்பட்ட நாடாக இருந்து வருகின்றது. இப்போது விஞ்ஞான ரீதியாக பல முன்னேற்றங்களை ஈரான் கண்டு இருக்கின்றது. தன்னிச்சையாக புலிகள் ஆஹ் என்னன்னா இதை நான் என்னன்னா இவன் புலி சொல்ல யோசிக்க வேணாம். அரசாங்கம் பலவிதமான தடை உத்தரவை எல்லாம் வடக்கில் உதித்த போது புலிகள் அந்த காலங்களில் மக்களுக்கு தேவையான பல பல விடயங்களை கண்டுபிடித்தார்கள் தன்னிச்சையாக. அது இன்றும் இருக்கின்ற அந்த லாம்பெண்ணெய் இல்லை, விளக்கு இல்லை என்கின்ற போது இந்த சைக்கிள் டைனமோ எல்லாம் அவர்கள் இந்த எரிபொருட்கள் எல்லாம் அந்த இந்த லாம்பெல்லாம் அவர்கள் வந்து சரி கட்டினார்கள். அது மிச்சம் விஞ்ஞான ரீதியாக. அது போன்றோ ஈரானில் மிக விஞ்ஞான ரீதியாக பல கண்டுபிடிப்பு எல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஈரான் வளைகுடாவில் முன்னேறி வருகின்ற ஒரு நாடு. இப்படியான ஒரு நாடு நாங்கள் ஒதுங்கி ஓரங்கட்டி இருக்காமல், சிறிய நாடு என்றும் பார்க்காமல் நாங்கள் பரந்துபட்ட விரிந்துபட்ட அளவில் எங்களுடைய பயணங்களையும் எங்களுடைய உதவிகளையும் செய்து மக் மற்ற நாடுகளை ஒரு நேச நாடுகளாக அணைத்து இணைத்து அமெரிக்கா போன்று நாங்களும் ஒரு அவர்கள் வரிசையில் இருக்க வேண்டும் என்று ஈரான் விரும்புகின்றது. அது நல்ல முயற்சி தான். ஆனால் நீங்கள் எதிர்க்கின்ற நாடுகள் மிக பலம் கொண்ட நாடு அல்லவா? அப்போ நீங்கள் பாதுகாப்பில் மிக அதிகமான கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இவர் நம்பி இருப்பார். ஏனென்றால் அவரை சுற்றி இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு அதிபர் நம்பி இருக்கலாம். என்னதான் நம்பினா நீ தனியாக தன்னந்தனியாக அவர் இந்த இந்த புல்லட் ரிலேஷன் சம்பந்தப்பட்ட உத்தியோகஸ்தர்களை அவர் பாதுகாப்புக்கு வைத்திருக்க வேண்டும். என்னுடைய பார்வை என்னன்னா, இவருடைய பாதுகாப்பு சீஃப் கூட நிச்சயமாக இவர் இந்த கொமேனியின் மகண்ட கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார். இது திட்ட அவர்கள் அவருடைய சாட்சியங்கள் எல்லாம் பிழையாக இருக்கின்றது. எனவே அவர்கள் வட்டமிட்டார்கள் தேடினார்கள் என்றால் அரை நிமிடங்களில் மிஸ் ஆன ஒரு உலங்கு வானூர்தியை அவர் கண்டுபிடிக்க இயலான்றதுல ஒரு பொய். ஏனென்றால் இது இந்த ஈச்சம்பழத்துக்கு ஒரு படத்துல கவுண்டமணி விற்பது போல ஈச்சம்பழத்துக்கு விற்கக்கூடிய இரும்பு தானே அது. அறுபது ஐம்பது வயசு கொண்ட ஒரு அது அது ஒரு உலங்கு வானூர்தி. அது ஈச்சம்பழத்துக்கு விலை குறி விற்கக்கூடிய ஒரு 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 வாகனம். அதை எடுத்து இவர் பயணிப்பது அதுவும் சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஒரு பிரயாணம். அப்படியெல்லாம் போறதே கிடையாது. என்னால் தரையிலிருந்து கண்ணு கட்டிய தூரம் பயணிக்கக்கூடியதை சிம்பிளாக அது அந்த ஸ்னைப்பர் மூலம் கூட துப்பாக்கி பண்ணலாம். எனவே இது நிச்சயம் நிச்சயமாக அவர் இந்த அந்த பாதுகாப்பை நம்பி இருக்கலாம். அந்த ஒரு வகையில் பார்க்க போனால் இவர் இந்த மாதிரி ஒரு பிரயாணங்களில் எல்லாம் போனதை நான் ஒரு வெறும் முட்டாள்தனம் என்றே சொல்லுவேன். அதே அதே போன்று உள்ளுக்குள் ஈரானுக்குள் மிக அதிகமான ஊடறுத்து இந்த மொசாட் செய்திருக்கார்கள். பலபடியும் பல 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 தாக்கு கடைசி கடைசி சுலைமானி ஈராக்ல இப்படி திட்டம் வகுப்பதில் இந்த மாதிரி ஊடறுப்பு ஊடறுப்பு தாக்குதல் வல்லவர்கள் சூரர்கள் மொசாட்டின் சிஐஏ. எனவே எங்கட பார்வையில் நான் சிஐஏ இப்ப குறை சொல்ல மாட்டேன். இந்த கொமேனி மகன் மொஜாபெத் தான் செய்திருக்கலாமா என்ற சந்தேகம் உலக பரப்பில் மிக அதிகமான ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. இப்ப அல் ஜசீரா டிவி சொல்லுது ஒரு அவங்க ஒரு லேசர் தாக்குதல் செய்திருக்கலாம். லேசர் தாக்குதல் என்பது மிக மிக அதிகமான நவீன கண்டுபிடிப்பு.
கண்ணு கட்டாத தூரம் வரையும் அது ராக்கெட் செய்யக்கூடிய தாக்கக்கூடிய சாமான் தானே அது. ஆனால் எங்கட சந்தேகம் என்னவென்றால், இரண்டு விமானங்கள் அரை நிமிடங்களில் மிஸ் ஆன விமானத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக அந்த இறந்த ஒருவரின் சாட்சியம் சொல்லப்படுகிறது, நாங்கள் ஆபத்தில் சிக்கி இருக்கணும், காயப்பட்டிருக்கோம் என்று பிறகு அவரும் இறந்து போனாராம். இதெல்லாம் ஒரு புனையப்பட்ட கதையாக நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு திட்டமிடப்பட்ட, அது உள் அது அது உள்விட்டு சதியா சிஐஏ அல்லது மொஷாட்டா என்பது வேறுபடையும். திட்டமிடப்பட்ட சதியாகவே நான் மீண்டும் மீண்டும் அடுத்து சொல்வேன்.
உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் அதாவது ஈரான் ஜனாதிபதியினுடைய உடல் என்பது மீட்கப்படவில்லை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக மீட்கப்படவில்லை. அங்க ஒன்றுமே இல்லை. ஒரு துண்டு அஷராப்போட பொடியும் இல்லை, உங்களோட பொடியும் இல்லை. அஷராப்பை இப்ப கொண்டாடும் இதை கேட்டால் எல்லாம் ஏசப்படுறாங்க. எனக்கு உண்மையுமே தான். ஒரு பொலித்தீன் பாக்கையில் அஷராப்புல வேறொருத்தர் கை, ஒரு முழங்கால் வரையுமான கைதான் இங்க எடுக்கப்பட்டது. ரைஸ் இந்த கையில் என்றால் மிக அதிக மிக அதிகமான இவர் இவரது ஆட்சி, இவரது அதிகார காலங்களில் சீஃப் ஜஸ்டிஸ் அண்ட் சட்டம் அட்டர்னி ஜெனரல் இருந்த காலங்களில் அங்கு இடதுசாரிகளை ஐயா இவரை இவர பேரே கசாப்பு கடை என்றான் வெளி உலகில் சொல்லப்படுகின்றது. கசாப்பு கடை என்றால் இந்த இந்த என்ன தெரியுது, இந்த ஆடு மாடு வெட்டுற கசாப்பு கடைன்னு சொல்லலாம். புச்சர் புச்சர் ரைஸ் என்று தான் இவருக்கு வெளி உலகில் இவருக்கு பேர் இருக்கின்றது. கடைசியாக இந்த பர்தா அணியவில்லை என்று ஒரு ஒரு இளம் பெண்ணை சிறையில் அடைத்து சித்தி சித்திரவதை சென்று கொண்ட வரலாறும் இருக்கின்றது. இதையெல்லாம் நாங்கள் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மனித அவர் என்ன முஸ்லீம் என்றாலும் அவர் ஒரு துண்டு ஒரு துண்டு பொடியும் அவர் கிடைக்கப்படவில்லை. அதுல உறுதியாக இருக்கிறார். நாங்கள் அது உலகத்துக்கு காட்டப்படவில்லை காட்டப்படவில்லை. ஒரு துண்டு பொடியும் அங்க வந்து ஒன்பது பேர் பொடியில ஒரு துண்டும் அங்க ஒருத்தரையும் கிடைக்கல, ஒன்றுமே கிடைக்கல. இதுதான் என்று சும்மா அங்கு அங்கு பொறுக்கப்பட்ட அந்த உடுப்பும் துணிகள் ஏதாவது மிஞ்சிருக்கும், அதுவும் இல்லை. இனி இதுதான் என்று ஒரு பொடிய பொடியும் இல்லை, ஒரு பாக்ஸ் ஒன்று காட்டப்பட்டு அதை தான் கொண்டு அவர்கள் தானம் செய்திருக்கின்றார்கள். அவருடைய ஈரானுக்குள் அவர் ஒரு கடினமான ஆட்சியாளராகத்தான் பார்க்கப்படுகிறது. இங்கு முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்தவர் போன்றுதான் அங்கும் அவர் ஆட்சி பார்க்கப்படுகின்றது. மனித உரிமை மீறல்கள் மிக அதிகமான உச்சகட்டம் இருந்த போது தூக்கு தண்டனை மூலம் ஐயாயிரம் டு பத்தாயிரம் மக்களை தூக்கி கொண்ட வரலாற்றில் இந்த ரைசின் பேர் அடிபடுகின்றது. அது அமெரிக்கா சொல்லவில்லை, வேறு நாங்கள் அமெரிக்கா கருத்து சொல்லவில்லை, வேறு வேறு நாடுகள் இருக்கின்ற மனித உரிமை தாபனங்கள் சொல்லுகின்றது இவர் மனித உரிமை மீறல் செய்யப்பட்ட ஒரு ஆட்சியாளர் என்று. எனவே இதை நான் வேறு விதமாக சொல்ல போனால் நிறைய சோனி கோவப்படுவாங்க. இதோட போதும் நினைக்கின்றேன்.
இவருடைய மரணம், ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணம் என்பது பலஸ்தீனத்தில் ஹமாஸ் அமைப்பினருக்கான ஒரு பின்வாங்கலாக பார்க்க முடியுமா, அல்லது இதனால் அவர்களுக்கு ஏதாவது பாரிய அளவிலான பின்னடைவுகள் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்கள்?
இல்லை, நிச்சயமாக இல்லை. என்னால் ஹமாஸ் தலைவரை அவர் இப்ப கொமேனி அவர்கள் அழைத்து நேற்று நினைக்கிறார் அதை சொல்லுகின்றார், ஈரான் மொசாட் தேசம், இஸ்ரேல் தேசம் அழிக்கப்பட வேண்டும் என்று எந்த ஒரு பின்னடையும் இருக்காது. ஈரான் அதிபர் ரைசி அவர்கள் படுகொலை படுக்கான ஈரானில் வெளியுறவு கொள்கையிலோ உள்நாட்டு கொள்கையிலோ அல்லது ஹமாஸுக்கு ஆயுத உதவிகள் பண உதவிகளோ எந்த பின்னடைவும் இருக்காது. இன்னும் பலங்கொன்று ஈரான் முன்னோக்கி செல்லுமே ஒழிய எந்த வகையிலும் ஒரு வீதம் கூட இந்த போராட்ட முன்னெடுப்பு பின்னடைவை சந்திக்காது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லும். அதற்கான ஒரு உறுதிமொழியை நேற்று முன்தினமே ஹமாஸ் பிரதானியை அழைத்து கொமேனி அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். நான் என்னுடைய கண்ணுக்கு என்னுடைய உயிர் இருக்கிறதுக்கு முதலே ஹமாஸ் இந்த ஹமாஸ் முன்னேற வேண்டும், இந்த இந்த இஸ்ரேல் தேசம் அழிக்கப்பட வேண்டும் என்று வாக்குறுதியாக சத்திய வாக்காக சொல்லி இருக்கின்றார். எனவே எந்த ஒரு பின்னடைவையும் காணுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று நாங்கள் அடித்து சொல்வோம்.
கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய உலக நாட்டு தலைவர்கள் ஈரான் ஜனாதிபதியினுடைய இறுதி அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போது எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டது, ஊடக செய்திகளும் வெளியாகி இருந்தது, ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி கலந்து கொள்வார் என்று. ஆனால் அந்த சம்பவம் இடம்பெறவில்லை என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதன் பின்னணியில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கின்றது?
ஆம், அதுவும் நல்ல ஒரு கேள்வி. என்னன்னா அந்த விளாடிமிர் புடின் அவர்களின் ஒரு நெருங்கிய நண்பர். இப்பொழுது அந்த உக்ரைன் போரில் ட்ரோன்ஸ்கள், ஈரான் ட்ரோன்ஸ்கள் மிக அதிகமாக ஈரான் ட்ரோன்ஸ் தான் பாவிக்கப்படுகின்றது. மிக நெருங்கிய நட்பாக இருந்தார் அவர். மிகவும் இன்று இன்று கூட சரியாக கவலைப்படுகின்றார். அவர் தெஹ்ரான் வருவதற்கான முழு ஏற்பாடும் இருந்த நேரத்தில் அவருக்கு திடீரென்று வர வேண்டாம் இங்கே என்றால் அந்த ஈரான் உள்நாட்டுக்குள் அந்த பாதுகாப்பு நிலை மிச்சம் மோசமாக இருக்கின்றது. நிச்சயமாக அவருடைய பாதுகாப்பு நலன்கள், அவரை சுற்றியுள்ள பாதுகாப்பு வட்டங்கள் தெஹ்ரான் போக வேண்டாம், நம்முடைய அனுதாப செய்தி அனுப்புவோம் சொன்னதன் பிரகாரம் தான் அவர் வராமல் விட்டிருக்கின்றார். இப்போது கூட இந்த இந்த பிளாக் பாக்ஸ் சம்பந்தமாக இந்த ரஷ்ய அதிபர் சொல்லி இருக்கின்றார், ஈரான் கோருமானால் நல்லா மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க, கோடிட்டு காட்டுகின்றோம். ஈரான் ரஷ்யாவிடம், ஈரான் மட்டும் இல்லை துருக்கியிடம், துருக்கியும் சேர்ந்து ஈரான் துருக்கியிடம் கோருமானால் இந்த விசாரணையை நாங்கள் மிகவும் தீவிரமாக முன்னெடுத்து தருவோம். இந்த கருப்பு பெட்டி விடயமாக, டிரான்ஸ்பாண்டர் வாய்ஸ் ரெக்கார்டிங் விடயமாக எங்களிடம் உதவி கோரப்பட்டால் நாங்கள் இதில் துரிதமாக அந்த இடத்தில் இன்னும் ஆராய்ந்து அதற்கான முழு உதவிகளையும் செய்து கொடுப்போம் என்று பகிரங்கமாக புடின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இங்கே துருக்கியின் அதிபரும் சொல்லி இருக்கின்றார்கள். என இதுவரைக்கும் ஈரான் அதுக்குரிய பதிலே கொடுக்கவில்லை. அப்படியானால் இது சந்தேகம் இருக்கா இல்லையா? இதுவரைக்கும் எங்களை விசாரணை போகணும், இந்த பிளாக் பாக்ஸ் சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய நல்ல ஒரு ஆய்வை செஞ்சுதாங்க, இன்வெஸ்டிகேஷன் செஞ்சுதாங்க என்று ஈரான் உத்தியபூர்வமா இந்த ரெண்டு நாளிடம் இன்னும் கொடுக்கவில்லை. அப்படியானால் நிச்சயமாக நம்முடைய சந்தேகம் இன்னும் வலுக்கின்றது. கொமேனி ஐம்பத்தைஞ்சு வயது கொண்ட கொமேனி மொஜபத்தான் செய்திருக்கலாம் என்று ஒரு வலுவான ஆதாரமாக நாங்கள் பார்க்கின்றோம்.
அப்படியாயின் உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் இதற்கான முழுமையான விசாரணை என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை.
ஆமா, அவர்கள் இப்ப அவர் வலிந்து கேட்கிறாங்களே எடகோன் அவர்கள் இப்ப துருக்கி அதிபர் துருக்கிட்ட மிகவும் உங்களோட பொடியை கூட கண்டுபிடிச்சு கொடுத்தது துருக்கி தான். துருக்கிட்ட அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. ரஷ்யா சொல்லுது நாங்கள் இதை விசாரணை செய்ய, ரஷ்யா தொடர்ந்து சொல்லுது இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முழு ஒரு முழு விசாரணை அந்த ஸ்பாட்லயே போயிட்டு அங்க என்ன செய்ய போறோம், அனுமதி இன்னும் கொடுக்குறாங்க இல்லையே. அப்ப நீங்க அனுமதி திறமை வாய்ந்த ஆட்களிடம், திறமை வாய்ந்த வல்லுநர்களிடம் நீங்கள் இதை இன்னும் விசாரணைக்கு ஈரானிய அரசு கொடுக்கவில்லை என்றால் ஈரான் அத்தாரிட்டிக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குன்ற அர்த்தம் தானே அது. அப்படியானால் இந்த மர்மம், இந்த இந்த படுகொலையில் ஈரானின் தற்போதைய சுப்ரீம் லீடர் மகண்ட கை ஓங்கி இருக்குன்னு நாங்கள் சொல்லலாம்.
ஆனால் இன்னும் ஒரு சந்தேகமும் வலுக்கின்றது. நீங்கள் கூறுகின்ற போது ஈரான் ஜனாதிபதி மரணத்தில் உள்நாட்டு சதி இருக்கின்றதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். அவ்வாறான ஒரு சந்தேகமான கோணமே எல்லோரிடமும் இருக்கின்றதை பொதுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலின் போது யார் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார்கள் அல்லது யாரும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட இருந்தவர்களின் வெற்றியை இந்த மரணம் என்பது உறுதி செய்திருக்கின்றது.
ஈரான் அதிபருக்கு இவர் தான் ரைஸ் தான் மீண்டும் போட்டிக்கிட்டு இருப்பார். ஏனால் இவர் கொமேனியின் ஒரு நல்ல அவர் கொமேனியின் மிகவும் அபிமானம் பெற்றவர். இவருடைய சுப்ரீம் லீடர், ஈரானின் சுப்ரீம் லீடர் நன்காக வளர்க்கப்பட்டவர், நல்ல ஒரு அதாவது மார்க்கத்தில் குர்ஆன் சம்பந்தமாக வருகின்ற ரைஸ் அவர்கள் எங்குமே விட்டு கொடுத்தார். அதனால தான் அவர் அந்த முஸ்லிம் உலகத்தில் அவருக்கு பெரும் மதிப்பு இருக்கின்றது. அவர் உள்நாட்டில் ஒரு மனித உரிமை மீறல் சம்பவம் செய்தாலும் கூட இந்த முஸ்லிம்களின் இதயம் என்று சொல்லப்பட்ட குர்ஆன் விடயத்தில் அவர் மிகவும் தீவிரமாக இருந்தார். எனவே எதிர்பார்க்கிற ஜனாதிபதி தேர்தல் ஆட்டோமேட்டிக்காகவே அவர் ரைசி அவர்கள் மோதி இருப்பார்கள். இப்போது அவர் இல்லை என்கின்ற போதும் இந்த இடத்துக்கு இவர் தான் செய்ய மொஜாபத் ஹுசைன் தான், இந்த சுப்ரீம் லீடர் மகன் தான் மோத இருக்கின்றார். எனவே இந்த சதியில் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய பார்வையை அதை தமிழக ஆய்வாளர்கள் தொட்டு நானும் சேர்ந்து சொல்கின்றோம். அது மொஜாபத் ஹுசைனி தான் இங்கு சந்தேகத்துக்கு முதல் நபராக வருகின்றார். என்னென்ன தேர்தலில் அவர் வெற்றி அடைந்திருப்பார். என்னால் உள்நாட்டில் அவருக்கு மிகவும் ஆதரவு இருக்கின்றது. எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எதிர்ப்பு இருக்குந்தான். அந்த வகையில் ஒரு சிறிய அணியும் ஒரு சிறிய கூட்டம் ஈரானுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குதான். ஆனால் தொண்ணூறு வீதமான ஆதரவு அவருக்கு இந்த இந்த மரண விடயத்தில் பார்த்திருப்போம், தொண்ணூறு வீதமான ஆதரவு அவருக்கு இந்த ரைஸுக்கு இருக்கின்றது. எனவே கடந்த வருகின்ற தேர்தல் அவரே மூன்றாம் தரமும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பு இந்த இந்த விபத்தின் மூலம் தட்டி ஒழிக்கப்பட்டிருக்கும் நாங்கள் பார்க்கிறோம்.
இரண்டு இரண்டாவது முறையாக இரண்டாவது முறையாக இல்லையா?
இரண்டாவது முறை இரண்டாவது இரண்டாவது முறை இரண்டாவது முறையாக மோடி அவர்கள் மூன்றாம் முறை, மன்னிக்கவும், இரண்டாம் முறையாக. எனவே அது நிச்சயமாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது, தட்டி ஒழிக்கப்பட்டிருக்கிறது மரணத்தின் மூலமாக.
அவர் ஏற்கனவே ரைசி அவர்கள் ஒரு முறை தோல்வி கண்டவர், இரண்டாம் முறையாக வந்திருக்கின்றார், மூன்றாம் முறையாக மோதப் போகின்றார். எனவே அது ஒரு உலக அரங்கில் பார்க்கப்பட்டதான். இவர் வந்தாலும் கூட நிச்சயமாக இந்த அமெரிக்கா இஸ்ரேல் விடயத்தில் மிக அதிகமான ஒரு கவனம் செலுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இவரால இல்லாம போனாலும் மொசாட் அவர்ல குறிவைத்தது என்பதும் வேறு விடயம். அதாவது அதாவது இந்த மொஜாபர் உள்வீட்டு சதி இல்லாம போனாலும் சிஐஏ மொசாட்டின் மூலம் அவர் ஏற்கனவே குறிவைக்கப்பட்டிருக்கிற விடயம் இருக்கணும். இப்ப இங்க இங்க பாருங்கள், இங்க அண்மையில் ஒரு விடயம் வந்திருக்கின்றது. அமெரிக்க விமானம் ஒன்று, அமெரிக்க ஷிப் ஒன்று இந்த கடல் எல்லையில் நோட்டமிட்டு இருக்கின்றது. இவர் வந்த நேரம் பார்த்து அது இலங்கையின் அனுமதி கேட்காமலே வந்திருக்கிறது. அப்ப இப்படி எல்லாம் இருக்கு. ஏன்னா எந்த அவர் போகும் இடமெல்லாம் மொசாட்டும் அமெரிக்காவும் அவரை பின்தொடர்ந்தது உண்மை. ஆனால் இந்த பிளாக் பாக்ஸ் விடயத்தில் ஏன் இன்னும் ஈரானிய அத்தாரிட்டி இன்னும் அவளுக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்கின்ற போது ஈரான் அரசுக்குள் வலுவான சந்தை எங்களுக்கு இருந்து வருகின்றது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணமும் அதன் பின்னர் சூழ்ந்திருக்கக்கூடிய சந்தேகங்களும் தொடர்பிலான பல்வேறுபட்ட வினாக்களுக்கு பதில் வழங்கியமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.